அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 12.04.2024 வெள்ளிக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம், இருதய ரேகை. விரல்களின் அடிபாகத்திற்கு அடுத்தாற்போல் இருக்கும் ரேகை இருதய ரேகை. அதற்கடுத்து புத்தி ரேகை, கட்டை விரலை சுற்றி ஆயுள் ரேகை, கங்கண ரேகையிலிருந்து விதி ரேகை. இந்த நான்கு ரேகைகள் தான் பிரதானம். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை சொல்லும். இருதய ரேகை எதை சொல்லும்? அதிர்ஷ்டம், வாழ்நாள் எல்லாம் இல்லை. அதையெல்லாம் சொல்லவே சொல்லாது. மனம் எப்படி இருக்கிறது இதைத்தான் சொல்லும். பாசத்தை சொல்லும், அன்பை சொல்லும். அது இல்லாத போது ஏற்படுகின்ற அவதியை காட்டும். மொத்தத்தில் இருதய ரேகை மனதில் ஏற்படும் சந்தோஷம், துக்கம், பரந்த மனப்பான்மை, குறுகிய மனப்பான்மை இவைகளை சொல்லும். இவைகளை பற்றி மட்டுமே சொல்லும். ஆக இந்த இருதய ரேகை எப்படி இருந்தால் நல்லது, எப்படி எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கெல்லாம் ஒரு கணக்கு உண்டு. விரல்களின் அடிபாகத்திலிருந்து தள்ளி அடுத்தாற்போல் முதலில் வருவது இருதய ரேகை. உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கும். இந்த இருதய ரேகை அந்த அடியில், விரல்களின் அடியிலிருந்து எவ்வளவு தூரம் விலகி இருக்கிறதோ அவ்வளவு தூரம் பரந்த மனப்பான்மைக்கு சொந்தக்காரன். விட்டு கொடுக்கும் குணம் அவனுக்கு உண்டு. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை, யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால் நல்லது, பிரச்சனை தீரும். எவருக்கு இந்த இருதய ரேகை விரல்களின் அடிபாகத்திலிருந்து விலகி இருக்கிறதோ, தள்ளி இருக்கிறதோ அவர்கள் விட்டு கொடுப்பார்கள். நீங்களே பார்க்கலாம், உங்கள் அனுபவத்திலேயே அது அறிய வரும். அந்த அளவுக்கு துல்லியமாக கைரேகைகள் பல பேசுகின்றன. அடுத்து இந்த இருதய ரேகை புதன்மேட்டின் அடியிலிருந்து குருமேடு வரை நீண்டிருந்தால் ஒரு வகையில் பாவம், ஒரு வகையில் கையெடுத்து கும்பிடலாம்.
பாசத்தின் உரு, கலங்கமில்லா மனம், பொய்மை தெரியாது, நடிக்க வராது. இப்படிப்பட்ட நற்குணங்கள் உண்டு. அதே சமயம் தான் விருப்பப்பட்டவர் ஏதேனும் கஷ்டப்பட்டால் இவர் நொந்து போவார். அது ஒரு வருத்தமான ஒரு செய்தி. ஒரு சிறு சோகத்தை கூட தாங்கிக் கொள்ள இவர்களுக்கு இயலாது. பூ போன்ற உள்ளம் என்று சொல்வார்களே, அந்த பூ போன்ற உள்ளத்தை ஆண்டவன் இவர்களுக்கு வைத்திருக்கிறார். பாசத்துக்கு அன்புக்கு அடிமையானவர்கள். யாரேனும் ஒருவர் ஒரு நன்மை செய்துவிட்டால் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டார்கள், சொல்லி சொல்லி காட்டுவார்கள். அந்த அளவுக்கு மனதிற்கு மதிப்பு கொடுப்பவர்கள், பாசம் மிக்கவர்கள். அன்பில் இவர்களுக்கு ஈடு யாரையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உத்தம குணம் உண்டு. அதே நேரம் இதில் ஏதேனும் ஒரு குறை, சற்று ஒரு மாற்றம் தெரிந்தால் நொந்து போகின்றவர்களும் இவர்கள்தான். இந்த இருதய ரேகை அமைப்பிலிருந்து நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம் என்ன என்று கேட்டால், பரந்த எண்ணம், குறுகிய எண்ணம், இவைகளை கண்டுகொள்ளலாம். விரல்களின் அடிப்பாகத்திலிருந்து இந்த இருதய ரேகை எந்த அளவுக்கு விலகி இருக்கிறதோ அந்த அளவுக்கு பரந்த மனப்பான்மைக்கு சொந்தக்காரர்கள். குறுகியிருந்தால் குறுகிய எண்ணம், தன் குடும்பம், தன் பிள்ளை, அவ்வளோதான். மற்றபடி நோக்கம் செல்லாது எதிலும். அடுத்து இந்த இருதய ரேகை ஒரு நேர்கோடாக அழுத்தமாக இருந்தால் பரவாயில்லை, அலசல் அலசலாக இருந்தால் அன்னாருக்கு இருதய சம்பந்தப்பட்ட நோய் வரலாம் என்று சொல்கிறது நூல்கள். ஏனென்றால் இதற்கும் அடிப்படை அந்த பாசம்தான் காரணமாக இருக்கும். அன்பர்களே, ஒவ்வொரு ரேகையை பற்றியும் சொல்லிக்கொண்டே போகலாம். காலத்தின் அருமை கருதி இத்துடன் முடிக்கின்றேன். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, வித்தையில் சிறந்து விளங்கும் நாள் இந்த நாள். உங்கள் திறமையை காட்டி உங்களது முக்கிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, நீங்களே ஒரு கணக்கு போட்டு யூகித்து இதுதான் சிறந்த வழி முறை என்று நீங்களே கற்பித்து கொண்டு அதன்படி நடந்து அது தேவையில்லாத ஒன்று என்று எல்லாம் முடிந்த பிறகு தெரிய வரும் நாள் இந்த நாள். கவனம் தேவை. மிதுன ராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பேசினால் எப்படி நடந்து கொண்டால் நமக்கு நல்லது என்பதில் ஒரு தெளிவினை காணும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, லாபம் உண்டு, நிறைந்த லாபம் உண்டு. இந்த லாபத்தை தனி ஒரு மனிதனாக நின்று ஈட்டுவீர்கள். இது இன்றைய பெருமை உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானத்தில் ஒரு ஏமாற்றம் காத்திருக்கிறது. நீங்கள் நினைத்தது ஒன்று, நடந்தது வேறொன்று. அந்த வேறொன்று உங்களுக்கு பிடிக்காத ஒன்றாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, மூத்தோர் சொல் அமிர்தம். இது ஒரு பழமொழி. இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை இன்று உங்கள் அனுபவத்தில் புரிந்து கொள்வீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை கையாண்டு செயல்பட்டு அந்த செயலில் மாபெரும் நன்மையை காண்பீர்கள். புதிய வழி உங்களுக்கு ஒரு பொலிவினை தருகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, பொறுப்புள்ள ஒரு பதவிக்கு இன்று நீங்கள் தலைமை ஏற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கூடுதல் பொறுப்பு இன்று உங்களுக்கு சொந்தமாகிறது.
தனுசு ராசி அன்பர்களே, மத்தளத்துக்கு இரண்டு பக்கமும் இடி என்பார்கள். ஒரு பக்கம் வீட்டிலே தொந்தரவு, இன்னொரு பக்கம் வெளியிலே தொந்தரவு. இந்த இரண்டு தொந்தரவுகளும் இன்று உங்களை நிறையவே கஷ்டப்படுத்துகின்றன. மகர ராசி அன்பர்களே, நல்ல பெயரை எடுப்பீர்கள். நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியம் இன்று உங்களால் நல்லபடியாக நடக்கும். அதனால் இந்த பெயர் வரும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் வழக்கமாக நீங்கள் பிரமாதமாக செய்து கொண்டிருந்த ஒரு வேலையை, அந்த வேலையில் நீங்கள் காட்டிய உங்கள் திறமையை இன்றைய தினம் ஒரு சிலர் குறை சொல்வார்கள். தாங்க முடியாது உங்களால். அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்கள் நாளாக. மீனராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஒன்று ரெண்டு பொருள்கள் வந்தால் போதும் என்று நீங்கள் முயற்சி செய்ய அநேக பொருள்கள் உங்களுக்கு சொந்தமாகின்றன. ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்று சொல்வார்கள். நீங்கள் இன்று பெற்றதோ 5-6 மாங்காய். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.